அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தான இன்றைய பன்னிரு ராசிகளுக்கான ராசி பலன்கள். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நண்பர்களால் நன்மை கிடைக்கும் நாளாய் உள்ளது. உங்களோட நண்பர்கள் உங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல நிலையை உண்டு பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு நாற்பத்தைந்து முதல் ஏழு நாற்பத்தைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பதிமூன்று. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட, அதாவது நல்லது செய்யக்கூடிய அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடக ராசிக்காரர்கள். நீங்கள் யாருக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டகரமானவராக இருப்பீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு. இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி காப்பாயாக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலை செய்கிற இடத்துல ரொம்பவே ஒரு நல்ல வாய்ப்பினை தரும். ஆக வேலை செய்கிற இடத்துல புது புது வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை மிஸ் பண்ணிட வேண்டாம். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை நீலம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பதினான்கு. இன்றைய தினம் உங்களுக்கான உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாவிஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஸ்ரீ ருத்ர மந்திரம் படிக்க உங்களுக்கு இன்றைய தினம் கரெக்டாக இருக்கும். ருத்ர கவசம் பாடுங்க, உங்களுக்கு கரெக்டான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வீட்டில் தெய்வத்தின் புகழ் பாடும் நேரம் அல்லது தெய்வத்தின் புகழ் பாடும் பாடல்கள் கேட்பதற்கான நேரத்தை அதிகரிக்க உங்களுக்கு நன்மை உண்டாகும்.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. அதிர்ஷ்ட எண் பதினைந்து. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் நவகிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி மற்றும் ராகு கேது. இன்றைய நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ருத்ர மந்திரம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அடுத்தவங்களோட தவறை மன்னிக்க பழகுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி என்பர்களுக்கான பலன்கள். கடகராசி என்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் சதுர்த்தி தோஷம் நீங்கும் நாளாய் இருக்கும். அதாவது உங்களுக்கான சதுர்த்தி தோஷம் நீங்கும் நாளாய் இருக்கும். அதனால் தாயாரிடம் அன்பும் ஆசியும் கிடைக்கும் நாளாய் இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் எமரால்டு பச்சை, அதிர்ஷ்ட எண் ஒன்பது. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இன்றைய தினத்திற்கான நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் தட்சிணாமூர்த்தி, உச்சரிக்க வேண்டிய மந்திரம் பசுபதிநாதா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குருவாயூரப்பன் புகழ்ச்சி பாராயணம் செய்ய இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களை, இன்றைய தினம் நிதானமாக செயல்படுவது அவசியமாகிறது. அவசரத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நேரம் நீலம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது இரண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள்.
இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் எட்டு வகை லட்சுமி அம்மன்களான அஷ்டலட்சுமிகள், அதாவது ஆதிலட்சுமி, தனலட்சுமி, வித்யாலட்சுமி, வீரலட்சுமி, கீர்த்தி லட்சுமி, சௌந்தரிய லட்சுமி, விஜயலட்சுமி, சாந்திலட்சுமி ஆகிய எட்டு வகை லட்சுமி அம்மன்களை வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சங்கட நாசன கணபதி போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வீட்டில் துளசி தோட்டம் வைத்து வளர்க்க உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் கடவுள் நம்பிக்கையில் வலிமை பெறும் நாளாய் உள்ளது. கடவுள் மீது உங்களுக்கு இருக்கிற நன்மை உங்களை பெரிய அளவில் முன்னேற்றி கொண்டு வரும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சரஸ்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் ஷௌம் துர்காய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் தோஷங்களுக்கான பரிகாரங்களை அடுத்தவங்க வீட்டை நோக்கி எதிர்கொள்ள வேண்டும், உங்கள் வீட்டை நோக்கி இருக்கக்கூடாது. இதால் அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, ஆனால் உங்களோட பாதிப்புகள் உங்களை விட்டு விலகிடும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பரிகாரம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் என்ன பரிகாரம் செய்றீங்களோ அந்த பரிகாரத்துக்கான பலன் கிடைக்கிற நாளாக இன்று இருக்குது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது ஒன்று. இன்றைய தினத்திற்கான உங்களது உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாவிஷ்ணுவின் தச அவதாரங்களான மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம் ஆகிய பத்து அவதாரங்களை வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும்.
அடுத்தபடியே நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். இன்றைய உங்களுக்கான திட்டமிடல் தவறுச்சுன்னா நிறைய மன வருத்தங்களை உண்டு பண்ணும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நேரம் காஃபி கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு முப்பது முதல் ஒன்பது முப்பது வரை. அதிர்ஷ்ட எண்ணானது ஐந்து. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சந்தேஸ்வரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் மகாலட்சுமி சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அதிதிகளுக்கு விருந்து படைக்க நன்மை உண்டாகும் நாட்களாய் அமையும். இன்றைய அடுத்தது நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் காதல் முயற்சியில் வெற்றி கிட்டும் நாளாய் உள்ளது. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பதினேழு. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாலட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சாய்ராம் நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சுக்கிர பகவானுக்கு வெள்ளை நிற மலர்களை கொண்டு பூஜை செய்து வழிபட நன்மை தரும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய நண்பரின் சேர்க்கை உண்டாகும் நாளாய் இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மயில் நீலம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பத்து. இன்று உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சங்கரா போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் தீபமேற்றி அந்த தீப ஒளியை வணங்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி என்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி என்பர்களை இன்றைய தினம் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு நாற்பத்தைந்து முதல் ஏழு நாற்பத்தைந்து வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்களாக ரிஷப ராசிக்காரர்களும், நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்களாக கும்பராசிக்காரர்களும் உள்ளனர். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் துர்க்கை. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ருத்ராய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குடும்பத்தினரோடு ஒரு ஆன்மீக பயணம் செய்ய நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி என்பர்களுக்கான பலன்கள். மீனராசி என்பர்களை வீட்டில் ஒரு புதிய பொருள் சேரும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது எட்டு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் நரசிம்மர். இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் தெய்வ தரிசனம் தரும். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சந்திரமௌலீஸ்வரர் தரிசனம் செய்ய உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திரு தமிழ் முருகன். நன்றி, வணக்கம்.
ரெண்டாயிரத்துக்கு போடலையா? சீட்டு போடு.